உலகத்தில் முக்காவாசி பேர் மறுபிறவி வேண்டுமா அப்படின்னு கேட்டால் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்டவங்கெல்லாம் வர வேண்டிய ஒரே கோவில் இந்த கோவிலாக இருக்கும். இது கூடவே இன்னொரு கோவிலுக்கும் போகலாம். அது கருவிலி அப்படின்ற ஊரில் இருக்கிற கோவில். அங்கே சிவபெருமான் சோகமாக இருப்பார். அதனால் அங்கே போய் அவரை வணங்குறவங்களுக்கு அடுத்த கருவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவில் தேப்பெருமாநல்லூர். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த கோவிலுக்கு போயிட்டாலே அடுத்த பிறவி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலில் நடக்கிற பிரதோஷ வழிபாடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே நம்ம இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேப்பெருமாநல்லூர் அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தாலே அடுத்த பிறவி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்குள்ளால நுழையணும் அப்படின்னாலுமே அது ரொம்ப அபூர்வமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கோவிலில் நுழைஞ்சா அடுத்த பிறவி கிடையாது. அடுத்த பிறவி இல்லாதவங்க மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ளார நுழைஞ்சி ஈசனை பார்க்கவே முடியும். அதை மாதிரியான ஒரு விஷயம் இந்த கோவிலுக்குள்ளார இப்போவும் இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, வந்தவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. ஏன் அப்படின்னா அடுத்த பிறவி கிடையாதுன்றதே அவங்களுக்கெல்லாம் நிம்மதியாக இருக்குமா. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்பாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நந்திக்கு முன்னாடி சூரிய வாயில் அப்படின்ற ஒரு வாயில் இருக்கும். இது எப்போதும் திறந்திருக்காது, எப்பயாச்சும் தான் திறந்திருக்கும். பிரதோஷ நாளில் இந்த வாயில் கொஞ்ச நேரம் திறந்திருக்கும். அதை மாதிரி மாசி மகத்தன்னைக்கு இந்த வாயில் திறந்திருக்கும். அது கூடவே சிவன் ராத்திரி அப்போது நைட்டு 4 கால பூஜை நடக்கும்போதும் இந்த வாசல் திறந்திருக்கும். அந்த வாசல்னால ஒவ்வொரு தடவை திறக்கும் போதும் போகிறதுனால ஒவ்வொரு பலனை நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் லங்கோபத்திரர் கிடையவே கிடையாது. அது இந்த கோவிலே அதிசயம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் பின்னாடி லங்கோத்பவர் இருப்பார், இல்லைன்னா விஷ்ணு இருப்பார். ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் அப்படி லங்கோத்பவர் இல்லை. அதனால இந்த கோவில் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு பாம்பு தன்னைத்தானேயே சாத்தி கொண்ட கோவிலாக இந்த கோவில் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. ஆமாங்க, இது மாதிரி ஒரு 2 சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை வில்வ இலையை எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை பண்ணதாகவும் காட்சிப்படுத்தியிருக்கு பாம்பு. அதை மாதிரியே இன்னொரு முறை தன்னைத்தானே சாத்தி கொண்டதாகவும் சொல்கிறாங்க. அதை மாதிரி அங்கே வெளியில் நீங்கள் உள்ளார போகும்போது நிறைய புகைப்படம்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாமே சிவன் கூட பாம்பு இருக்கிறத தான் காட்டும். அதனால தான் இந்த கோவிலை பாம்பு இறைவனை தரிசித்த கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி நிறைய பேர் வந்து திரும்பி போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அடுத்த பிறவி உண்டு அப்படின்றதுனால சிவன் இந்த பக்கம் அவங்கள வர விடலை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஒரு முறை அகத்தியர் இங்கே வரணும்னு ஆசைப்பட்டு அவரால் வர முடியாமல் போனதாகவும் சொல்லப்படுது. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அது சிவபெருமான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அகத்தியருக்கு அடுத்த பிறவி உண்டு, அதனால அவர் இங்கே வர வேணாம் அப்படின்னு சிவபெருமான் ஆணை பிறப்பித்ததாக சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே மறுபிறவி இல்லாதவங்க மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ளார நுழைய முடியும். அதே மாதிரி அடுத்த பிறவி இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு போகும்போது ஈசன் அவங்கள திரும்ப திரும்ப பார்க்கறதுக்காக இந்த கோவிலுக்கு திரும்ப திரும்ப அவங்க வருவாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதாவது ஈசனே தன்னை பார்க்க திரும்ப அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் அன்னதானம் மூலப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அன்னதானம் கொடுக்காம இங்கே இருந்தது இல்லையா சிவபெருமான், அதனால் இப்போ வரைக்குமே பிரதோஷத்தப்போ 800லேருந்து 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போனப்பையும் அன்னதானம் கொடுத்தாங்க. தீர தீர எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது இங்கே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியும் ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இங்கே உள்ள தட்சிணாமூர்த்திக்கு சாதத்தில் நீர் ஊற்றி தான் தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியமே செய்யப்படுது. அப்படியாப்பட்ட அபூர்வ கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. இதை மாதிரி விஷயம் வேறு எந்த கோவிலையும் இந்த சுற்று வட்டாரத்தில் நடக்கிறதில்ல அப்படின்னே சொல்கிறாங்க. இது மட்டும்தானா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. இதுக்கு மேலே நிறைய ரகசியங்களை இந்த கோவில் உள்ளாரே வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் விநாயகர் 3 முறை வலம் வந்து இங்கே அமர்ந்ததாக சொல்லப்படுறாங்க. அம்பாள் இறைவனோட நேரடி காட்சியில் இருப்பாங்க. அதாவது நம்ம ஒரே இடத்துல இருந்து அம்பாளையும் இறைவனையும் பிரார்த்தனை செய்யலாம். அந்த மாதிரியான கோலத்தில் தான் இருப்பாங்க. இங்கே வெளியில் பைரவர் எல்லாருமே இருப்பாங்க. முழுசாக தேரில் ஆட்சி பண்ணுற ஒரு கோவிலாக இந்த கோவில் இருக்கும். அது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப கரக்கோவில் அமைப்புலையும் இல்லாமல் கற்கோவில் அமைப்புலையும் இல்லாமல் இந்த கோவில் முழுசாக தேரில் வண்ணமயமாக காட்சி தரும். அது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே நவகிரகங்கள் எல்லாமே சூரியனை பார்த்துட்டு இருக்கோம். அது கூடவே 365 நாளும் ஒரு வருஷத்துக்கு உண்டான 365 நாள்லையும் சூரிய தரிசனம் இங்கே உண்டு அப்படின்னே சொல்கிறாங்க. இங்கே தீர்த்தம் பார்த்தீங்கன்னா யமர் தீர்த்தம். அது எங்கே இருக்குன்னா லிங்கத்துக்கு கீழே இருக்கும். அது ரொம்ப அழகாக இருக்கும். அது கூடவே இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா சனி பகவானோட அகங்காரத்தை இங்கே உள்ள ஈசன் தீர்த்து வச்சதுனால சனி பகவான் தனி சன்னதியிலையும் இருப்பார். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஆதி காலத்துலேருந்தே முக்கியமான பிரசாதம் ஒன்று இருக்குது. அதாவது மகரிஷி வந்து இங்கே ருத்ராஜ அபிஷேகம் பண்ணதுனால ருத்ராஜம் மேலே விழ விழ இறைவன் மேலே ஒரு பிரகாசம் வந்ததுனால ருத்ராஜம் அபிஷேகம்ன்ற ஒரு விஷயத்த இங்கே நடைமுறைப்படுத்திருக்காங்க. அதுவும் ஞாபகமாக இங்கே ஒரு பிரசாதமும் உண்டு. அதாங்க ருத்ராஜத்தை பிரசாதமாக கொடுப்பாங்க. அது இங்கே ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ருத்ராஜத்தை நம்ம கழுத்தில் மாட்டிக்க முடியாது. ஆனால் அந்த ருத்ராஜத்தில் 2 விதமான பயனை நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ருத்ராஜத்தை வச்சு ஜபம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது இறைவனோட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே நீங்கள் ஜபம் பண்ணாமல் தண்ணியில் போட்டு வச்சு மந்திரம் சொல்லி, அதாவது இங்கே உள்ள சிவன் பார்வதி 2 பேர் பேரையும் சொல்லி ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை குடிக்கிறதுனால உடலில் உள்ள எல்லா வியாதியும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டுத்தில் ஒன்றை மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும், இன்னொன்று பண்ண முடியாது. ஏன்னா ஒன்று பண்ணால் ஒன்று பண்ண முடியாது அப்படின்ற இதில் இங்கே ஒரு இதை பண்ணி நம்ம முழுசாக அந்த பலனை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி காலத்துல எல்லாம் இதை சும்மா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கூட்டம் அதிகமாக வரவும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால 150 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. அது ஒரு பெட்டகம் மாதிரி தருவாங்க. அதாவது குங்குமச்சிமிழ் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளார விபூதியை கூடவே சேர்த்து அந்த ருத்ராட்சத்தையும் பிரசாதமாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேப்பெருமாநல்லூர் அப்படின்ற ஊரில் இருக்குது. அந்த தேப்பெருமாநல்லூருக்கு நீங்கள் எப்படி வரணும்னா கும்பகோணத்துலேருந்து இது ஒரு 6-7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. திருநாகேஸ்வரத்துலேருந்து இது பக்கத்தில் தான் இருக்கும். இந்த கோவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறவியே கிடையாது. இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தர நேரத்தில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. பிரதோஷ காலத்தில் இங்கே பிரதோஷம் எப்பயுமே நடக்கும். அது கூடவே அன்னதானமும் நடக்கும். அதுக்கும் தாண்டி சிறப்பான நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவராத்திரியில் இங்கே சிறப்பாக இருக்கும். அது கூடவே மாசி மகத்துலேயும் இந்த கோவில் ரொம்ப சிறப்பாக காட்சி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.